கோபால் இயல்பாகவே உதவி செய்யும் எண்ணம் உள்ளவன். அன்று அவன் சாலையில் தனது மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த பொழுது ஒருவர் பைக்கில் லிப்ட் கேட்டார். எப்பொழுதும் யாருக்கும் உதவி செய்யும் குணம் உள்ள கோபால் அந்த நபருக்கு லிப்ட் கொடுத்தார். சற்று நேரத்தில் ஒரு போலீஸ் செக்போஸ்ட் வந்தது. அங்கிருந்த ஒரு காவலர் லிப்டில் இருந்தவரின் பையை சோதனையிட்டார். அதில் தங்க நகைகள் கொஞ்சம் இருந்தது. பின்னர் இருவரையும் காவல் நிலையத்துக்கு காவலர்கள் அழைத்துச் சென்றனர். அப்பொழுதுதான் தெரிந்தது, லிப்ட் கேட்டவர் ஒரு திருடன் என்று. கோபால் தான் குற்றமற்றவன் என்று நிரூபிப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. அப்பொழுது அங்கிருந்து காவலர் ஒருவர் கோபாலிடம், நீங்கள் ஒருவருக்கு குணமறிந்துதான் உதவியோ நன்மையோ செய்ய வேண்டும். தவறான நபருக்கு நன்மை செய்தால் அதுவே உங்களுக்கு தீங்கு ஏற்படுத்திவிடும் என்று அறிவுரை கூறினார் அந்த காவலர்.